கண்ணெதிரே தோன்றினாள்.
ஐயா, என் பொண்ணால இந்த குடும்ப கௌரவமே கெட்டு போச்சு. என் உடம்புல ஓடுறது ருத்ராமா போட்ட பிச்சையில ஓடுற ரத்தம். இனிமே நான் உயிரோட வாழக்கூடாதுங்க.
ரத்னம், என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய் ரத்னம்,
என்னங்க, என்ன பண்றீங்க நீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்க ரத்னம்? உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு?
ஆமாம்மா, எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. உங்க மேல நான் வச்சிருந்த விசுவாசம் என் பொண்ணால கெட்டு போச்சுன்னு நினைச்சு வேதனைப்பட்ட எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. உங்க முன்னாடியே விழுந்து சாகிறதா எனக்கு சரியான நியாயமா இருக்கும். நான் சாக விரும்புறேம்மா. அனிதாம்மா, நீங்களும் என்ன மன்னிச்சிருங்கம்மா. உங்க வாழ்க்கையை கெடுத்த படுபாவிய பெத்தவண்ணா நான் உயிரோட இருக்கக்கூடாது. நான் சாகணுமா, நான் சாகணும்.
ஐயோ ரத்னம், சீதா, அந்த கத்திய புடுங்கி கீழே போடு, கீழே போடு கத்திய.
என்னங்க, என்ன பண்றீங்க? கொடுங்க.
என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க நீ? நீ செத்துட்டா எல்லாம் சரியாயிடுமா?
அம்மா, என்னால குற்ற உணர்ச்சியை தாங்க முடியலம்மா. அதனாலதான் சாகணும்னு முடிவெடுத்தேன்.
இத பாரு ரத்னம், சக்தி இந்த வாழ்க்கை வேண்டான்னு டிவோர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டுட்டு போயிட்டா. இப்ப சக்தி எங்க போனா என்ன பண்றான்னு எங்க யாருக்குமே தெரியல. அது தெரிஞ்சாதான் நிறைய பிரச்சனைய சால்வ் பண்ண முடியும்.
அம்மா, நீங்க சொன்ன மாதிரி சிவா தம்பிக்கும் சக்திக்கும் நிர்பந்தத்துல கல்யாணம் நடந்திருந்தாலும் என் பொண்ணு ஒரேடியா உதாசீனப்படுத்திட்டு எங்கேயும் போக மாட்டாமா.
என்னது, உதாசீனப்படுத்திட்டு போக மாட்டாளா? அதான் போயிட்டாளே, இப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
அதுதாம்மா எனக்கு ஒண்ணும் புரியல. இது அவ குணமே கிடையாது. பக்கத்துல இருந்து அக்கறையா பாத்து பாலே தவிர வீட்டை விட்டு விலகி ஓட மாட்டாமா என் பொண்ணு.
நீ தான் அவளை மெச்சுக்கணும். நீ சொல்ற குணத்தோட உன் பொண்ணு இருந்திருந்தானா புடிச்ச வாழ்க்கையோ பிடிக்காத வாழ்க்கையோ ஒருத்தன் கழுத்துல தாலி கட்டியிருக்கான்ல, அவன் கூட தனியா குடும்பமும் நடத்திருக்கா. அந்த நேரத்துல அவ அடிபட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்து அவ தானே அக்கறையா பாத்திருந்திருக்கணும். அப்படி பார்த்தாளா அவன் பொண்ணு? என் புள்ளைய ஒரு துரும்பா கூட மதிக்காம தூக்கி போட்டுட்டு போயிட்டா அவ. அப்படிப்பட்ட ஒருத்திய போய் நீ மகளா பத்திட்டு நல்லவன்னு சொல்லிட்டு இருக்க.
என் பொண்ணை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் நான் இப்படி சொல்றேன். ஒரு பூனைக்குட்டிக்கு அடிபட்டாலே அவளால தாங்கிக்க முடியாது. அதை தூக்கிக்கிட்டு எத்தனை நாள் ஆனாலும் அதை குணப்படுத்திட்டு தான் அனுப்புவா. அப்படிப்பட்டவ சிவா தம்பி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறப்போ எப்படிமா பாத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போவா?
பாத்தியா ருத்ரா, இவ பொண்ண விட்டு கொடுக்காம எப்படி பேசிட்டு இருக்கான்னு?
உங்க மகனை பக்கத்துல இருந்து பாத்துக்க முடியாது, பிடிக்காத வாழ்க்கையை என்னால வாழவே முடியாதுன்னு டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுட்டு என் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. அவளுக்கு போய் வக்காலத்து வாங்கிட்டு இருக்க. என் புள்ள நல்ல விதமா குணமாகற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து இருந்து அவன்கிட்டே நேரடியா இந்த டிவோர்ஸ் பேப்பரை கொடுத்துட்டு போகணும்னு நான் கெஞ்சினேன் தெரியுமா? அதுக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. என் புள்ளையோட வாழ்க்கையையும் அனிதாவோட வாழ்க்கையும் கெடுத்து நாசம் பண்ணிட்டு போயிருக்கா.
நீங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க, ஆனா என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்லம்மா. பெத்தவ எனக்கு தெரியாது அவளை பத்தி.
டேய், அரைஞ்சு பல்லெல்லாம் உடைச்சிரும் பாத்துக்க.
ஏய்,
ரத்னம், என்ன பழக்கம் இதெல்லாம்? பொண்டாட்டிய கை நீட்டி அடிக்கிறது?
அம்மா, சரியான பொண்ணை பெத்து வச்சுக்கிட்டு அதுக்கு தூக்கி பிடிச்சிட்டு பேசினா பரவாயில்லம்மா. ஆனா பச்சை துரோகம் பண்ண ஒருத்திக்கு வக்காலத்து வாங்கி பேசினா, அதுவும் இந்துமதி அம்மாவுக்கு சரிசமமா பேசுறம்மா, அதான் எனக்கு கோவம் வந்துருச்சு. ஏண்டி உன் பொண்ணு எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு போயிருக்காடி, எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா?
அத்தை, இந்த ஆளு டிராமா போடுறானா இல்ல உண்மையாதான் பேசுறானா?
அவன் உண்மையதான் பேசுறான். அவனுக்கு சக்தியை விடவும் உன்னதான் ரொம்ப பிடிக்கும். அதான் சீதா சக்திய பத்தி நல்ல விதமா சொன்னதும் அவனுக்கு அப்படி ஒரு கோவம் வந்துச்சு. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவான்.
அத்தை, அவன் பொண்ணை விடவும் என்னையே அவனுக்கு அதிகமா பிடிக்கணும்.
எல்லாம் பெத்த பாசம்தான்.
என்னது பெத்த பாசமா?
ஆ இல்ல, அது சின்ன வயசுல இருந்து அவன் பொண்ணை விட உன்னதானே அதிகமா தூக்கி வளர்த்தான். அதான் அவன் மேல இருக்கிற பாசத்தை விட உன் மேல பாசம் அதிகம்னு சொன்னேன். அந்த பாசத்தை சொன்னேன்.
ஒரு டிரைவர் என்ன பாசமா பாக்குறது எனக்கு ஒரு மாதிரி அவமானமா இருக்காத்த.
ம் ம்
இவன் என்ன முதலாளியா மட்டும்தான் பார்க்கணும்.
சரி சரி, நான் அவன்கிட்ட சொல்லிடுறேன்.
ம்.
ரத்னம்,
அம்மா சொல்லுங்கம்மா.
உன்னையும் சீதாவையும் ஃபோன் பண்ணி வர சொன்னதுக்கு காரணமே சக்தி எங்க போயிருக்கான்னு கேக்குறதுக்காக தான். அவ எங்க போயிருக்கா தெரியுமா?
அவ அவ எங்கம்மா போயிருக்க போறா? அவங்க அம்மாச்சி வீட்டுக்கு போயிருப்பா, இல்லைன்னா வேற ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருப்பா.
சக்தி எங்க இருந்தாலும் உடனே அவளை இங்க கூட்டிட்டு வரணும். டிவோர்ஸ் கேட்டு அவ நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிட்டா. ஆனா ஜட்ஜு அவ நேர்ல ஆஜராகணும்னு சொல்லி கேஸ ஒத்தி வச்சிருக்காங்க. இப்ப சக்தி நேர்ல வந்தாதான் இந்த கேஸ் சுமூகமா முடியும்.
சரிங்கம்மா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அடிச்சு இங்க எடுத்துட்டு வந்துடுறம்மா.
அடிச்செல்லாம் இழுத்துட்டு வர வேண்டாம், கூட்டிட்டு தான் வர சொன்னேன்.
சரிங்கம்மா.
அத்த,
என்ன சிவா,
சக்தியை நானே போய் கூட்டிட்டு வரேன் அத்தை.
நீ போறியா?
ஆமா அத்தை, ரத்னம் சக்தி மேல ரொம்ப கோவமா இருக்காரு. இவர் போய் சக்தி கிட்ட எப்படி நடந்துப்பாருன்னே தெரியாது. தேவையில்லாம பிரச்சனையில தான் முடியும். அதனால நானே போறேன்.
அத்தை, அவளை தேடி சிவா போறேன்னு சொல்றான்.
நான் பாத்துக்கறேன். டேய் சிவா, என்னடா இது? அவளை தேடி நீ போறேன்னு சொல்லிட்டு இருக்க? உன்னையே பிடிக்கலன்னு தூக்கி போட்டு போனவள நீ தேடி கண்டுபிடிச்சு திரும்பி கூட்டி வரணுமா? நல்லா இருக்கே கதை. இங்க பாரு, நீ அதெல்லாம் எதுவும் போவேணாம். அதெல்லாம் ரத்தனம் பார்த்து அவளை கூட்டிட்டு வந்துருவான்.
அம்மா, அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கல்ல? இவர் போனா பிரச்சனை பண்ணிட்டு தான் வருவார். சக்தியை கூட்டிட்டுலாம் வரமாட்டார்.
சிவா,
அம்மா நிறுத்துமா, அமைதியாரு, நான் போய் கூட்டிட்டு வரேன், அவ்வளவுதான்.
ருத்ரா பாரு ருத்ரா, அந்த சக்தியை தேடி இவன் போறேன்னு சொல்றான்.
சிவாவே போயிட்டு வரட்டும் அண்ணி. சம்பந்தப்பட்டவங்களே நேர்ல போய் கூப்பிட்டா இந்த கேஸ முடிச்சு கொடுத்துட்டு போறதுக்கு சக்தி வருவா. சிவா, நீயே போயிட்டு வா.
சரி அத்தை.
அக்கா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு உங்க லவ் ஸ்டோரி.
என்ன நீ, நான் ரெண்டு மூணு சீன் தான் சொல்லியிருக்கேன், அதுக்குள்ள இதை நீ லவ் ஸ்டோரின்னு ஃபிக்ஸ் ஆக்கிக்கிட்டியா?
ரெண்டு மூணு சீன் சொன்னாலும் சாதாரண சீனா நீங்க சொன்னீங்க. மனசு கொள்ளை அடிக்கிற சீன்க்கா அதெல்லாம். உங்களை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை கூட நீங்க தனியா ஒரு ரூம்குள்ள மாட்டிக்கிட்டீங்க. மாப்பிள்ளை என்னடானா உங்களுக்கு காஃபி எல்லாம் போட்டு கொடுத்திருக்காரு. அது மட்டுமா பண்ணாரு? உங்க விரல நீங்க கதவுல நசுக்கிக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சதும் அந்த விரல பிடிச்சு அவர் வாயில வச்சு கூல்லாம் பண்ணி விட்டுருக்காரு. இதெல்லாம் கண்மூடித்தனமான லவ்க்கா.
அப்படியா சொல்ற?
ஆமாக்கா, எத்தனை சினிமால இந்த மாதிரி எல்லாம் பாத்திருக்கோம். கடைசியில இது லவ்ல தான் போய் முடியும். நான் வேணா பெட் கட்டுறேன்.
இது லவ் ஸ்டோரியா மாறினா உனக்கு பிடிக்குமா?
லவ்னா யாருக்குக்கா பிடிக்காது? இந்த மாதிரி எல்லாம் உருகி உருகி லவ் பண்ற ஒரு பாய் பெஸ்டி கிடைச்சா எப்படி இருக்கும் தெரியுமா லைஃப்?
போனா கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டா, அவ மனசுல இன்னும் லவ் ஃபீல வர வச்சுட்டா அவளுக்கு மேரேஜ்ல இன்ட்ரெஸ்ட் வந்துரும்.
என்னக்கா?
போன்ல யாரு? என்னாச்சு போனா? வாங்கி பேசு, வாங்கி பேசுமா.
பேசு.
இல்லக்கா வேண்டாம், நான் அப்புறமா பேசிக்கிறேன்.
ஏன் என்னாச்சு?
ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்னு தெரியலையே, என்னாச்சு?
ஏன் நீ போன் எடுத்து பேசல? உனக்கு வேண்டாதவங்க யாராவது ஃபோன் பண்றாங்களா?
இல்லக்கா, அப்பதான் ஃபோன் பண்றாரு.
அப்போ எடுத்து பேச வேண்டியதானே, ஏன் பேசாம இருக்க?
அது
என்ன திரும்பவும் அப்பா தானே கூப்பிடுறாரு?
ஆமாக்கா.
எதுக்கு அப்பா கூட பேசுறதுக்கு தயங்கிட்டு இருக்க? முதல்ல எடுத்து பேசு.
டேய், ஃபோன் எடுத்து பேசுடி.
வேண்டாக்கா, உனக்கு மாப்பிள்ள பாத்திருக்கேன் அது இதுன்னு சொல்லி மொக்க போடுவாரு. சரியான பூமர் டேடி எங்க அப்பா. அவர்கிட்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
ஆ, என் ஃபோனை கட் பண்றா? இவ சக்தியை பார்த்தாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்னு ஃபோனை போட்டா ஃபோனை கட் பண்றா. ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? ஒருவேளை இந்த சக்தி பக்கத்துல இருக்காளா, அதனாலதான் ஃபோன் எடுக்க பயப்படுறாளோ? ம், சரி இருக்கட்டும், எதுக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அவளா கூப்பிட்டோம்.